لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: طوبى لمن ملك لسانه وسعى ووسع بيته وبكى على خطيئته. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிமீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் நாம் துஆ செய்த அந்த பரக்கத்தின் காரணமாக ரஜபை கடந்து ஷாபானுடைய கடைசி சில மணி நேரங்களில், ஷாபானுடைய கடைசி ஜும்மாவில் அல்லாஹ் நம்மை இங்கு ஒன்று சேர்த்திருக்கின்றான். இன்றைய மகரிப் தொழுகைக்கு பிறகு ரமலானுடைய பிறையை நாம் காண இருக்கின்றோம், எதிர்பார்த்திருக்கின்றோம். ரமலானுடைய பிறையை இன்று நாம் பார்த்து விட்டால் ஷாபானையும் கடந்து ரமலானை அடைந்து விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை, நல் நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் வருகிறது என்ற ஆனந்தை ஆனந்தத்தை காட்டிலும் ரமலானில் நாம் அதிகமாக அமல்கள் செய்ய போகின்றோம் என்ற அந்த எதிர்பார்ப்பதை காட்டிலும் நாம் செய்கின்ற அமல்களை எப்படி தக்க வைக்கப் போகின்றோம் என்ற பயம்தான் அதிகமாக இருக்கின்றது. மற்ற மாதங்களில் செய்கின்ற நல் அமல்களை அதை விட கூடுதலாக ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்யவிருக்கின்றோம். மற்ற மாதங்களில் தொழாத நபர்களும் கூட இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் தொழுகையை கடைபிடிப்பார்கள். நோன்புகளை சிரமத்தோடு இறைவனுக்காக வேண்டி நோற்பார்கள். இரவுகளில் கண் விழித்திருந்து உறக்கத்தை இழந்தவர்களாக இறைவனுக்காக வேண்டி இறைவனுடைய இல்லத்தை இறைவனுடைய இல்லத்தில் இறைவனை வணங்கிக் கொண்டிருப்பார்கள். இப்படியாக சதகாக்கள், சகாத்துகள், தான தர்மங்கள், பிற மக்களுக்கு உதவி செய்வது, நோன்பு நோன்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்கான உதவி செய்வது, இது போன்ற நன்மையான காரியங்களில் நம்மில் பலர் அதிகமாக ஈடுபடுகின்றோம். அருமையானவர்களே, எப்பேற்பட்ட அமலை செய்தாலும் சரி, அதற்குண்டான கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர இருக்கின்றான். ஆனால் நாம் சம்பாதிக்கின்ற அந்த நன்மைகளை, சேகரமாக ஆக்கி வைத்திருக்கின்ற அந்த நன்மைகளை நம்முடைய மறுமை வரையிலும், மீசானுடைய தராசில் எடை போடுகின்ற அந்த நாள் வரையிலும் நாம் அதை எப்படி பாதுகாக்கப் போகின்றோம் என்பதை சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அருமையானவர்களே, உலகத்தில் யார் பாராட்டிற்குரியவர், மதிப்பிற்குரியவர் என்று எடுத்து பார்த்தால் ஒன்று சாதனை செய்திருக்க வேண்டும், அல்லது பணங்காசுகள் அதிகமாக சம்பாதித்து வைத்திருக்க வேண்டும், சொத்து செல்வங்களை அவர் ஈண்டிருக்க வேண்டும். சாதனையாளர்களை இந்த உலகம் கண்ணியமானவர்களாக, வெற்றிக்குரிய ஒரு நபராக பார்க்கின்றது. உலகத்திலே சம்பாத்தியங்களை தன்னுடைய முயற்சியின் காரணமாக சம்பாதித்து சேகரமாக்கி ஒன்றை இரண்டாக, பத்தாக, அதற்கு மேலாக பன்மடங்காக சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த பணக்காரர்களை இந்த உலகம் தன்னுடைய பார்வையை கொண்டு கண்ணியமானவர்களாக பார்க்கின்றது. ஆனால் இதுவெல்லாம் கண்ணியம் இல்லை. அறியாமலே மார்க்கத்துடைய அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு மனிதனாக வாழ்வதுதான் கண்ணியம் என்பதாக இஸ்லாம் சொல்கின்றது. உலகத்தை சம்பாதிக்கின்றார், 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 அளவுக்கு அதிகமாக சேர்த்து விட்டார். தன்னுடைய முயற்சியின் காரணமாக, சேகரமாக்கியதின் காரணமாக இந்த உலகம் அவரை உயர்ந்த நபர், புத்திசாலி என்பதாக, திறமைசாலி என்பதாக, கண்ணியத்திற்குரியவர் என்பதாக இந்த உலகம் பாராட்டுகின்றது. நாம் சிந்திக்க வேண்டும், இவரை காட்டிலும் இன்னொரு நபர் அதிகமாக சம்பாதிக்கின்றார், இவருடைய வருமானத்தை காட்டிலும் இன்னொரு நபர் வருமானம் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் வருமானத்தை காட்டிலும் செலவுகளை அதிகமாக செய்கின்றார் என்றால் சில குறிப்பிட்ட காலங்களுக்கு பின்பு அவரிடத்தில் எந்த ஒரு சேமிப்பும் இல்லை என்றால் அவர் சம்பாதித்த அத்தனையும் வீணாக ஆக்கிவிட்டார் என்றிருந்தால் அந்த நபரை பார்த்து இந்த உலகம் இவர் முட்டாள் என்பதாக, அறிவில்லாதவர் என்பதாக, தோல்வியாளர் என்பதாக இந்த உலகம் பேசுகின்றது. சம்பாதித்து என்னவோ அவரை காட்டிலும் இவர் அதிகமாக சம்பாதித்திருக்கலாம். சேமிப்பு இல்லாததின் காரணமாக தான் முயற்சி செய்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பல காலங்கள் பல மணி நேரங்கள் உழைத்து தூக்கம் இல்லாமல் சரியான உணவு இல்லாமல் சம்பாதித்த அந்த சம்பாத்தியத்தை சரியான முறையில் இவர் சேகரமாக்காததின் காரணமாக இவரை முட்டாள் என்பதாக, தோல்வி அடைந்தவர் என்பதாக, கை செய்தவாளி என்பதாக இந்த உலகம் சொல்லும். அருமையானே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். மல் முஃப்லிஸ், நஷ்டவாளி யார் என்பது உங்களுக்கு தெரியுமா என்பதாக கேட்கின்றார்கள். சஹாபாக்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக மரியாதை கொண்டவர்கள். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ரசூல் ஆலம், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் தான் தெரியும் என்பதாக சொல்கின்றார்கள். நாளை மறுமையிலே ஒரு நபர் எண்ணில் அடங்காத ஏராளமான எக்கச்சக்கமான நன்மைகளை கொண்டு வருவார். சுமக்க முடியாத அளவிற்கு அந்த நன்மைகள் இருக்கும். அவர் வாழ்நாள் முழுவதும் செய்த அமல்கள் பெரும் சுமையாக, பெரும் நன்மைகளாக அந்த நாளிலே அவர் கொண்டு வருவார். அவர் செய்த பாவங்களின் காரணமாக அந்த நன்மைகள் அவரை விட்டு மறுமையிலே பறிபோய்விடும். இவர்தான் உண்மையான நஷ்டவாளி என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அருமையானே, சொத்து செல்வங்களை ஒரு நபர் இப்படி சேர்க்கின்றார். கடன்களை வாங்கி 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 தன்னுடைய சொத்து செல்வங்களை சேர்க்கின்றார். கடைசியாக கடன் கொடுக்க முடியாமல் அனைத்தும் இழந்து நிற்கின்றாரே, இவர்தான் உண்மையான கை செய்தவாளி. உலகத்தில் வீடு வாங்குகின்றார், நிலம் வாங்குகின்றார். எப்படி வாங்குகின்றார்? வட்டிக்கு கடன் வாங்கி, பிறரிடத்தினுடைய உதவியை தேடி கடன் வாங்கி இந்த சொத்து செல்வங்களை சேர்க்கின்றார். கடைசியாக கடனாளிகள், கடன் கொடுத்த நபர்கள் தன்னுடைய வீட்டிற்கு முன்பதாக வந்து நிற்கின்றார்கள். கொடுத்த காசை காட்டிலும், அதாவது இவர் வாங்கிய காசை காட்டிலும் கூடுதலாக கேட்கின்றார்கள். இவருடைய சொத்து செல்வங்கள் எல்லாம் இழந்து போய்விட்டால், அது மட்டுமல்ல, கடைசியாக இவர் கடனாளியாக நிற்கின்றார். சுமார் ஒரு கோடி ரூபாய் பணம் வாங்கி பிரம்மாண்டமான வீடு கட்டினார், நிலங்களை வாங்கி போட்டார். அதற்குண்டான வட்டிகள் பெருகி பெருகி கடைசியாக எல்லா சொத்துக்களும் பறி போய் இதற்கும் மேலாக பல கோடி ரூபாய்கள் இவர் மீது கடன் இருந்தால் இவரை பற்றி நாம் என்ன சொல்வோம்? எவ்வளவு பெரிய முட்டாளை நாம் பார்த்தது இல்லை என்பதாக. அருமையாக அதே போன்றுதான் நாளை மறுமையிலே நாம் உலகத்தில் சிறுக சிறுக சேர்த்த நல்ல அமல்கள், நல்ல அமல்களை சிறுக சிறுக சேர்த்து நன்மையான காலங்களில் நம்மால் முடிந்த வரையிலும் நாம் சேகரித்து மறுமையில் செல்வோம். நாம் செய்த பாவத்தின் காரணமாக, குற்றத்தின் காரணமாக நம்முடைய நல்ல அமல்கள் பிறரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டு விட்டால், நம்மிடத்திலிருந்து பறிக்கப்பட்டு விட்டால் நாம் சிந்திக்க வேண்டும். நாம் எப்பேற்பட்ட கை செய்தவாளிகள், நஷ்டவாளிகள். இதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், இவர்தான் உண்மையான கை செய்தவாளி, நஷ்டவாளி என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, நாம் எப்பேற்பட்ட அமலை செய்தாலும் சரி, சிறிய அமலாக இருக்கட்டும், பெரிய அமலாக இருக்கட்டும், ஃபர்தான அமலாக இருக்கட்டும், முஸ்தஹபான நஃபிலான உபரியான அமல்களாக இருக்கட்டும், எந்த அமலாக இருந்தாலும் அந்த நன்மைகளை நாம் எப்படி பாதுகாக்கின்றோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அருமையானவர்களே, ரமலான் நம்மை நெருங்கி வந்து விட்டது. ரமலானில் நாம் ஏராளமான அமல்களை செய்கின்றோம். அமல்களை காட்டிலும் கூடுதலாக பாவங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவெல்லாம் பாவமா என்று நினைக்காத அளவிற்கு, இதுவெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் லேசான பாவங்களை நம்மை அறியாமல் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், தூபா லிமன் மலக லிசானஹு வ வஸ்ஸஅ பைத்தஹு வ வகா அலா ஹதீஅத்திஹி. ஒரு நபர் மீது சுப செய்தி உண்டாகட்டுமாக, யார் தன்னுடைய நாவை பாதுகாத்துக் கொள்கின்றாரோ அந்த நபருக்கு சுப செய்தி உண்டாகட்டுமாக என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். நாவு இருக்கின்றது எலும்பு இல்லாத ஒரு சதை துண்டு, யாரையும் எப்படியும் பேசிவிடும் லேசான முறையில். இந்த நாவின் மூலமாக நாம் ரமலான் முழுவதும் செய்கின்ற அத்தனை அமல்களையும் இழந்து போய்விடுகின்றோம், ஒன்றுமில்லாததாக ஆக்கிவிடுகின்றோம். தூவா லிமன் மலக லிசானஹு, தன்னுடைய நாவை பாதுகாத்துக் கொண்ட, தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நபருக்கு சுப செய்தி உண்டாகட்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார் என்றால், இந்த நாவை பாதுகாப்பது எவ்வளவு கடினமான விஷயம் என்று சிந்திக்க வேண்டும். இந்த நாவு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிவிட்டால் லேசாக இவருக்கு சொர்க்கம் வாஜிபாக ஆகிவிடுகின்றது. சொர்க்கத்திற்குள்ளாக செல்ல வேண்டும் என்றால் இந்த நாவின் மூலமாக இவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய தூதர் என்பதாக இவர் மொழிந்து விட்டால் இந்த நாவின் மூலமாக இவர் வெற்றி அடைந்திருக்கின்றார். அதே சமயம் தொழ மாட்டேன், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நபியை நபியாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதாக இதில் ஏதேனும் ஒன்றை இந்த நாவு மறுத்துவிட்டால் இவர் நரகத்திற்குள்ளாக சென்று விடுகின்றார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், மறுமையிலே ஏராளமான மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரிப்பான். ஆயிரத்தில் ஒரு நபர் தான் சொர்க்கத்திற்குள்ளாக நுழைவார். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மக்கள்கள் நபர்கள் நரகத்திற்குள்ளாக நுழைவார்கள். அதில் சிலர் நிரந்தரமான நரக நரகவாசிகள், சிலர் தன்னுடைய பாவத்திற்கேற்ப நரகத்திலிருந்து மீண்டு வருவார்கள் என்பதால். உண்மையாலே நாம் நம்முடைய நாவை கட்டுப்படுத்தி விட்டால் சொர்க்கம் நமக்கு வாஜிபாகி விடுகின்றது. நம்முடைய நன்மைகள் லேசாக பாதுகாக்கப்படுகின்றது. நாவினால் பேசப்படுகின்ற விஷயங்களில் நான்கு விதமான விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையான திருக்குர்ஆனிலே அழகான வார்த்தை என்றால் சொல்கின்றான். கௌலம் மஅரூஃபா, பேசினால் அழகான நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசுங்கள். கௌலன் கரீமா, சங்கையான கண்ணியமான வார்த்தைகளை நீங்கள் பேசுங்கள். வகூலா வகௌலன் வகூலா லிசானன் ஹசனா வகூலு லின்னாசி ஹசனா, மனிதர்கள் நீங்கள் பேசினால் நல்ல வார்த்தைகளை கொண்டு, ஹசனான வார்த்தைகளை கொண்டு நீங்கள் பேசுங்கள். உகூலா கௌலன் சதீதா, மென்மையான, குழப்பம் இல்லாத, பிரச்சனைகளை உண்டாக்காத வார்த்தைகளை கொண்டு நீங்கள் பேசுங்கள் என்பதார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேச்சை பற்றி சொல்லும் பொழுது நான்கு தன்மைகளை கொண்டு சொல்கின்றான். மஅரூஃபாக பேசுங்கள், கரீமாக பேசுங்கள், ஹசனாக பேசுங்கள், சதீதா குழப்பங்களை விளைவிக்காத மென்மை மென்மையான வார்த்தைகளை கொண்டு பேசுங்கள் என்பதார். அருமையாக சிந்திக்க வேண்டும். நம்முடைய பேச்சுகள் எப்படி இருக்கின்றது? அருவருப்பான, கண்ணியம் இல்லாத, அழகில்லாத, குழப்பங்களை விளைவிக்கின்ற பேச்சுக்களாக தான் நம்முடைய பேச்சுகள் என்று இருக்கின்றது. அல்லாஹ் எந்த பேச்சுக்களை பேசுங்கள் என்பார் சொன்னானோ அதற்கு மாற்றமாக நம்முடைய பேச்சுகள் இருக்கின்றது. எடுத்ததுக்கெல்லாம் தவறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளை பேசுகின்றோம். யாருக்கும் கண்ணியம் செலுத்தாமல் கண்ணியம் இல்லாத வார்த்தைகளை நாம் நம்முடைய குடும்பங்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். மக்களுக்கு மத்தியிலே எந்த விஷயங்கள் குழப்பத்தை உண்டாக்குமோ அப்பேற்பட்ட விஷயங்களை லேசாக பேசியிருக்கின்றோம். ஒன்றுமில்லை, ரமலான் வந்து விட்டது, நாம் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ ஒரு பள்ளிக்கு நாம் தொழுகைக்காண்டி செல்வோம். நாம் சென்றால் அந்த பள்ளியில் குழாயில் தண்ணீர் வராது. உடனே நாம் அந்த நிர்வாகத்தை பற்றி அல்லது அங்கு பணி செய்கின்ற வேலையாட்களை பற்றி, ரமலானில் கூட அந்த குழாவில் தண்ணீர் வருவது கிடையாது, என்ன நிர்வாகம் செய்கின்றார்கள், என்ன செய்கின்றார்கள் என்பதாக லேசாக பேசியிருக்கின்றோம். அருமையாளே, நாம் ரமலானில் நோன்பு வைத்துக் கொண்டு நிறைய நிறைய அமல்கள் செய்கின்றோம். ஆனால் பிறரை பற்றி நாம் பேசுகின்ற அந்த அவதூறின் காரணமாக, புறங்களின் காரணமாக, கூறு சொல்வதின் காரணமாக, தவறான அந்த பேச்சுகளின் காரணமாக நாம் நம்முடைய நன்மைகளை இழந்து போயிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் ஒரு நபரை பற்றி அவதூறாக புறமாக பேசினால் இரண்டு விதமான துர்பாக்கியங்களை அந்த நபர் தருகின்றான். ஒன்று, அவருடைய நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. அவர் செய்த நன்மைகளை நாம் யாரை பற்றி புறம் பேசினோமோ அவருடைய அந்த கண்ணியத்தின் அடிப்படையில் அவருடைய கண்ணியத்தை இறைவன் காப்பாற்றுவதற்காக வேண்டி நாம் செய்த நல் அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அருமையானவர்களே, நாம் ஒருவரை பற்றி பேசியதன் காரணமாக அவருடைய கண்ணியத்தை அல்லாஹ் காப்பாற்றுவதற்காக வேண்டி நம்முடைய நல் அமல்களை அல்லாஹ் நன்மைக்குரியதாக ஆக்க மாட்டான், அதை வீணடித்து விடுவான். இரண்டாவதாக, அவருடைய பாவங்களில் நமக்கு பங்கை தந்து விடுவான். இது ரெண்டும் துர்பாக்கியம். அருமையானவர்களே, நாம் ரமலானிலே அதிகமாக அமல் செய்கின்றோம் என்றால் அதை விட காட்டிலும் நாம் நம்முடைய நாவை கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும். நம்ம கண்ணுடைய நம்முடைய கண்களுக்கு முன்பதாக குற்றங்கள் தவறுகள் நிகழலாம். தவறுகளை உரியவர்களுக்கு சொல்லி சரி செய்யலாமே தவிர பின்னால் இருந்து கொண்டு இந்த நிர்வாகம் சரியில்லை, இந்த இமாம்கள் சரியில்லை, இந்த பள்ளியை வேலை செய்கின்ற அந்த மாதிரிகள் சரியில்லை, ரமலானில் இஃப்தார் ஏற்பாடு செய்கின்ற அந்த நபர்கள் சரியில்லை, கஞ்சி காய்ச்சக்கூடிய நபர் கஞ்சியை சரியாக காய்ச்சவில்லை, நாம் இதெல்லாம் லேசாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாய்களில் லேசாக வரக்கூடிய அந்த வார்த்தைகள் தான். ஆனால் இந்த வார்த்தைகள் இருக்கின்றது ரமலான் முழுவதும் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகின்றது. நாம் நமக்கு தெரியாமல் உலகத்துடைய சம்பாத்தியங்களில் ஏதேனும் ஒரு சின்ன தொகையை தவறுதலாக ஜிபேயின் மூலமாக ஒருவருக்கு அனுப்பிவிட்டால் நம்முடைய நிலையை நாம் சிந்திக்க வேண்டும். நான் சம்பாதித்த சம்பாத்தியம் ஆயிரம் ரூபாய் தவறுதலாக ஒரே ஒரு நம்பர் தவறுதலாக போட்டதின் காரணமாக வேறு யாருக்கும் சென்று விட்டது. இதை நான் எப்படி மீட்டு கொண்டு வருவது என்றால் சிந்திக்கின்றோம். அதற்கான சில முயற்சிகள் செய்கின்றோம். அதை பற்றி நாம் அதிகமாக கைது செய்யப்படுகின்றோம். இந்த பணத்தை நாம் நம்முடைய வாழ்வா வாழ்நாட்களில் மீண்டும் சம்பாதித்து விடலாம். ஆனால் ரமலானிலே, இந்த ரமலானிலே நாம் செய்கின்ற நல் அமல்களை வேறு யாருக்கோ தாரவாத்து கொடுத்து விட்டால் அருமையாக சிந்திக்க வேண்டும். அதற்கு பின்பதாக நம்முடைய வாழ்நாள் முழுவதும் சென்றாலும் சரி, அந்த நன்மையை நம்மால் மீட்டி கொண்டு வரவே முடியாது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலானிலே எந்த அளவுக்கு நன்மையான அமல்கள் மூலமாக நன்மையான அமல்கள் மூலமாக நாம் நன்மைகளை சேர்க்கின்றோமோ அதைவிட கூடுதலாக அந்த நன்மைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் நம்முடைய நன்மைகளை நம்மோடு சேர்த்து வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அதிகமான கவனங்கள் செலுத்த வேண்டும். ரமலானை முழுமையாக அடைந்து ரமலானினை கூடுதலான அமல்கள் செய்து அந்த நன்மைகளை மறுமை நாள் வரையிலும் பாதுகாத்து வைத்திருந்து அந்த நன்மையின் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தை ஆக்கியருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்.